இட்லி பொடி வந்து ஆர்டர் வந்திருக்கு. அதுக்காக வந்து கடலப்பருப்பும் உளுந்து வந்து வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். கேஸில் வறுக்கிறதோட இது இது மாதிரி வந்து விறகடுப்பில் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிட்டோம்னாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ப பதமாகவும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
இன்னும் சட்டி சூடாகலை.
இல்லை சூடாயிட்டு.
ம்.
ம்
ஆனால் பொறுமையாக வறுக்கணும். ஆ.
ஆமாம்,
இட்லி பொடியெல்லாம் ஸ்டாக்கு வச்சுக்கவே இல்லை நம்ம. இப்போ ரெண்டு கிலோ ஆர்டரானுச்சு, அவங்களுக்காக தான் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்குறோம். மசாலா பொருள், இந்த மருதாணி, அவரி இது மட்டும் தான் ஸ்டாக் வச்சுருக்கோம். இட்லி பொடி, மாவு ஐட்டம்லாம் எதுவும் ஸ்டாக் இல்லை. கேட்டால் நம்ம உடனே உடனே ரெடி பண்ணி கொடுத்துக்கலான்ட்டு பொருள் மட்டும் வாங்கி வச்சுருக்கோம். அப்பப்போ ரெடி பண்ணி கொடுக்குறது தான்.
முதல்ல வறு வறுத்து நல்லா வறுத்தாதான் முதல்ல இருக்கும்.
இந்த குச்சி குச்சியாக அங்கே அங்கே அந்த குச்சியை எடுத்துகிட்டு வந்துருங்களேன்.
ம் கிடக்கட்டும் கிடக்கட்டும்.
இதை பிடுங்கி அங்கே காயப்பட்டேன்.
ம்,
ஆ, அதை நான் அள்ளிக்கிட்டு போகிறதுக்கு வச்சுருந்தேன்.
அப்படியா? சரி சரி.
அதான் இப்போ பற்ற வைக்க இருக்குது. விறகு காஞ்சி போயிட்டு
என்ன இன்னும் முடிஞ்சிச்சா இல்லையா?
முடிஞ்சிருச்சு, எல்லாம் வறுத்தாச்சு.
ம்.
கடலப்பருப்பு லாஸ்ட்டு.
முடிஞ்சு.
ஏன் ஃபஸ்ட்டு தான் வறுத்தீங்களே?
அதான்
இல்லை வருத்தம் தான், எனக்கு கொஞ்சம் வறுபடாத மாதிரி இருந்தது.
ம்
நான் வறுத்தேன்.
ம் அதான்
அது அம்மலாம் இன்னும் கொஞ்சம் செவரணும்னு சொன்னிச்சு, அதனால ரெண்டாவது நடையும் வறுக்கிறோம்.
ம்
கிண்டுங்க மாமி. இது வந்து மாமி வந்து எப்போதும் மசாலாவுக்கு வறுக்கிற பதத்துக்கு வறுத்துட்டாங்க மாமி. இட்லி பொடிக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சவரணும்.
வெயில் அடிக்க மாட்டேங்குது, வெயில் அடிக்க மாட்டேங்குது.
ம்
மிளகா காய வச்சுருக்கோம்.
நல்ல குடையில தான் கொட்டை, அதில் என்ன இருக்குது?
வெயில் அரைச்சி அடித்தா தான் இன்றைக்கி சாம்பார் தூள் தீர்ந்து போச்சு.
இட்லி பொடிக்கு வந்து தேவையான சாமான்லாம் வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்குறோம். இதுதான் இட்லி பொடிக்கே வந்து தேவையான பொருள்.
பூண்டு, மல்லி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உளுந்து, கடலப்பருப்பு, மிளகு, சீரகம், வரமிளகாய், இது வந்து இது பெருங்காயத்தூள்,
கொத்தமல்லி, பெருங்காயத்தூள்.
இதோட உப்பு சேர்க்கணும்.
உப்பு சேர்க்கணும், அவ்வளோதான்.
உப்பு சேர்த்து அரைக்கணும்.
இது தேவையான பொருளெல்லாம் இங்கே இருக்குது. இது பொடி அரைக்கிற பொடியை நாங்கள் வந்து நுணுக்கிற அன்னைக்கு உப்பு சேர்த்துக்குவோம்.
ம்
இது வந்து இன்னைக்கு ஆர்டருக்காக இன்னைக்கு செஞ்சது மாமி.
இன்றைக்கி உள்ள ஆர்டர் இருக்குது.
ஆமாம், ரெண்டு கிலோ இருக்குது.
ஆமாம்.
அதுக்கானது மட்டும்தான் இன்னைக்கு வறுத்து ரெடி பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி கொடுக்குறோம் இட்லி பொடி.